கொண்டு வந்த ஒரே இயக்கம் அதிமுக என்பதை ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நாங்களும் தான் மனு கொடுத்தோம், நாங்களும் இந்த முறைகேடு க குறித்து மாநகராட்சி ஆணையாளரிடம் சொன்னோம்னு சொன்னாங்க. இது வடிவேலு கணக்கில் வெறும் கம்பு சூத்துறது, மைதானத்தில் இருந்து ஆளே இல்லாமல் மைதானம், அதை அடுத்து எங்கே போனாங்கன்னே தெரியல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆக இது தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படையில், இந்த கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு நீதியரசர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நேற்றைய தினம் கொடுத்துருக்காங்க. நேற்றைய முன்தினம் என்னன்னா, தமிழகத்தில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த வரி சீராய்வுக்கு பிறகு நடந்த வரி வரிகளை ஒழுங்காக வரி போட்டிருக்கிறார்களா, அது உரிய கட்டடங்களுக்கு உரிய வரி நிர்ணயித்திருக்கிறார்களா என்பதை கண்டறிய வேண்டும் என்றும் ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இது உண்மையிலே அதிமுக கிடைத்திருக்க மாபெரும் வெற்றி. பொதுச் செயலாளர் எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரைக்கு வருவதற்கு முன்பாகவே மதுரை மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழக மக்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல ஒரு அறிவிப்பின் மூலமாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிய வருவாய் அது கிடைக்க வேண்டும், முறைகேடில் ஈடுபட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதன் இந்த முறைகேட்டு வரி முறைகேட்டினால திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தில் இருக்கிற கழக நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு, மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கிறார்கள் மக்கள். இந்த அளவுக்கு முறைகேடு செய்கிறார்கள் என்பதை எனக்கு ஒரே இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லி கொள்ளுவதில் பெருமைப்படுகிறோம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது மாதிரி எப்போதுமே வரலாற்றில் நடக்கலை. இந்த மாதிரி முறைகேடு நடக்கும்போது இதுவரை பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, மேயர் கணவர் உள்பட. மேயர் கணவர் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார், நீக்கப்பட்டிருக்கிறார். எதுக்காக என்றால் இந்த மே இந்த ம முறைகேட்டில் அவர் ஈடுபட்டிருப்பார் என்று அவருக்கு முதலே தகவல் தெரிந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் அவரை நீக்கியிருக்கு. நீக்கப்பட்டவர் இப்போ நாங்கள் கொடுத்த மனு அடிப்படையில் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
கைது செய்யப்பட்ட கணவன் பொன்வசந்தை பொறுத்தளவுக்கு அவருக்கு எந்த அதிகாரம் கிடையாது. எதை வைத்து அவர் தவறு செய்தார்? தன்னுடைய மனைவியை மேயராக, மாண்பு மேயர் அவர்களுடைய நிழலாக இருந்து அவர் இவரை பொம்மையாக வைத்துக்கொண்டு அவர் செய்த அடிப்படையில் தான் இந்த முறைகேடுகள் நடந்திருக்கிறது, பெருத்த முறை. மற்ற பதவியில் இருந்தவர்களெல்லாம் இன்னைக்கு பதவி ராஜினாமா செய்ய சொன்ன அரசாங்கம் திமுக அரசு, திமுக இப்பொழுது என்ன செய்கிறது என்றால் இந்த மேயர்கள் கவனம் மௌனம் சாதிக்கிறார்கள். நாளைய தினம் மாமன்ற கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஒரு ஊழலுக்கு காரணமாக இருந்தவர், ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணாக இருந்த ஒரு மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டம் நடப்பது சரியா? இவர் தொடர்ந்து இந்த பதவியில் இருப்பதன் மூலமாக பொன்வசந்து திரும்பவும் வந்து தன் அதிகார மையத்தை பயன்படுத்த மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? எனவே இவ்வளவு பெரிய தீர்ப்பு கிடைத்த பிறகும் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை உள்ளாட்சிகளுக்கும் இன்னைக்கு நீதிமன்றம் இது போன்ற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்த பிறகு அதற்கு காரணமாக இருக்கிற மதுரை மாநகராட்சியுடைய மேயர் பத மேயர் தலைமையில் இது நடப்பது சாத்திய அது நடப்பது நல் அது சரியாக இருக்காது. எனவே அவர் அந்த பதவியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீக்க வேண்டும். அவர் இருக்கும் வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொள்வது என்பது அது நன்றாகவே இருக்காது, நல்லாவும் இருக்காது. நாங்கள் தொடுத்த வழக்குக்கு எந்த விதமான அதுக்கு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் நாங்கள் ஒரே குற்றம் சாட்டிட்டு ஊழல் செய்தவர் மீது அவரே மன்றத்தை நடத்தினார்னா மேலும் இனி இங்கே தவறு நடக்கிறதுக்கான வழிவகைக்கு அதிமுக துணை போகாது. நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். இது கலந்து கொள்வதற்கு மாமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் என்னங்க, ஆமாம், தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே குரலாக சொல்லிவிட்டார்கள். இதை விடுத்து என்ன செய்கிறாங்க, இப்போ வழக்கு சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறது. இதை திசை மாற்றுகின்ற வகையில் என்னன்னா, எங்க கழக நிர்வாகிகள் எங்க மாமன்ற உறுப்பினரும் கூப்பிட்டு மிரட்டுவதைப் போல எங்க முதலமைச்சர் வருகிறார், எங்க கழக பொதுச் செயலாளர் வருகிறார். வருவதற்கு முன்பாகவே இவர்களெல்லாம் அழைத்து சிசிபியில் கிரைம்ல இருந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு பெருத்த சந்தேகத்தை உருவாக்குறது.
நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கினாலும் கீழே இருக்கிற காவல்துறையும் சரியாக நடந்தாலும் வெளியிருந்து எது அழுத்தம் இருக்கோ, இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்காரர்களை ஒரு வருடமாக போராடி கொண்டிருந்தவர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அழைத்து மிரட்டின், ஆனால் அவர்களை அழைத்து விசாரித்தது ஒன்றும் இல்லை, அவங்களும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாங்க ரெண்டு மூணு பேர் நேற்றைய தினம். ஆனால் இது தொடரும் பட்சத்தில் உண்மையிலே இது மிகப்பெரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது மக்கள் மத்தியிலே கொண்டு போய் மக்களுக்காக நாங்கள் குரல் எழுப்புகின்ற பொழுது எங்களுடைய குரல் வலையை நெரிக்கின்ற வகையில் இன்றைக்கு நிர்வாகம் செயல்படுகிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிறது என்பதை வெளிக்காட்டுவதற்கு தான் இந்த உங்களை எல்லாம் அழைத்திருக்கிறோம். உண்மையிலே இது வந்து சரியான முறை அல்ல என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எதுவும் கேட்குறீங்களா?
ஆனா இந்த அவங்க பதவி விலகும் வரைக்கும் பங்கேற்காதா இல்ல நான் நாளை கூட்டம் மட்டும் அதிமுக
இல்லை இல்லை, அவங்க அவங்க வந்து அந்த இதில் இருக்கக்கூடாதுல்ல.
அது வரைக்கும் அதிமுக கூட்டம்.
ஏங்க மதுரைன்னா என்னங்க? பாண்டிய நெடுஞ்செழியன் ஆண்ட மண். இந்த மண் தான் குற்றம் செய்துவிட்டேன் என்றதற்காக கண்ணகி நீதி கேட்டவுடன் தவறான தீர்ப்பு வழங்கிவிட்டேன் என்று சொல்லி, கோவலனுக்கு தவறான தீர்ப்பை வழங்கிவிட்டேன்னு சொல்லி அவரை தன்னுடைய அந்த இருக்கையிலிருந்து அப்படியே அதிர்ச்சியாகி இறந்து போயிடுறார். இது வரலாற்றில் மதுரைக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய இது. அதை கேட்ட கோப்பெருந்தேவியும் தன் உயிரை விடுகிறார். அப்படி நீதி கேட்ட மா மதுரையில் இந்த நீதிக்கு புறம்பாக ஒரு மேயர் நடப்பது, அவர் தலைமையில் இருப்பது, அதிமுக கலந்து கொள்வது என்பது வேடிக்கையான ஒன்று. எனவே எங்கள் கோரிக்கை மேயரை மாற்ற வேண்டும். நாங்கள் சாதாரணமாக சொல்லலை, ஏதோ குற்றம் அப்படின்னு சொன்னதுனால அப்படி இல்லை, நிரூபிக்கப்பட்டிருக்கு, அவங்களே நீதி சொல்லியிருக்காங்க. இப்போ முறைகேடில் முப்பது கோடி ரூபா இது வரைக்குமே இப்போதைக்கு கலாய்வில் முப்பது கோடி ரூபா வரி ஏய்ப்பு நடந்து அது கண்டுபிடித்து மாநகராட்சிக்கு வருத்த வருவாய் கிடைத்திருக்கு. இன்னும் நூறு வார்டுகளிலும் கட்டடங்களே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கட்டடங்கள் இருக்குது. அதையெல்லாம் ஆராயும் போது, அதையெல்லாம் இது பண்ணும்போது நிச்சயமாக அதிகமான நிதி மதுரைக்கு வந்து மதுரை மக்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக வளர்ச்சி மதுரையினுடைய எங்கே பார்த்தாலும் அந்த க சாக்கடை கலக்கிறது, இந்த மாதிரி குப்பை நகரமாக பார்த்தீங்கன்னா எப் மதுரையே இப்போ குப்பை நகரமாக, கோயில் மாநகரம் இப்போ குப்பை நகரமாக மாறிடுச்சு. இது போன்ற பெருத்த நல்ல வளர்ச்சி பணிக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு ப ஒரு நல்ல நிலையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்ததன் அடிப்படையில் தான் இது ஒரு நாள் நடந்திருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட்டுட்டு நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம்னா அது வேடிக்கையான ஒன்று, சரியாக இருக்காது. எனவே எங்கள் பொதுச் செயலாளருடைய வழிகாட்டலின் கீழ வேறு இதே மாதிரி எங்கள் மாநகராட்சி மேயர்கள், எங்கள் நிர்வாகிகளை, கா மாமன்ற உறுப்பினர்களை, எங்கள் நிர்வாகிகளை கூப்பிட்டு மிரட்டுவார்களானால் நிச்சயமாக அதிமுக அதுக்கான தக்க பதிலடியை பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியிடம் கேட்டு அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்பதையும் இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப அந்த மக்கள் பிரச்சனையை எங்க போய் சொல்லுவீங்க?
எந்த எங்க மக்கள் பிரச்சனையை யார்கிட்ட போய் சொல்றது?
இந்த கூட்டத்துக்கு கலந்துக்கிட மாட்டேங்க.
ஒரு முறைகேடாக ஈடுபட்ட கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருக்கு என்ன என்ன பதவி, அவர் என்ன வெறியதா? அவருடைய கணவருடைய கைதுக்கு இவர் தானே காரணம், மேயர் தானே இங்கே காரணம். நம்ம இந்த இவங்க தான் நாங்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க, இவங்களுடைய இதாக தான் அவர் செய்கிறார். எனவே அவங்ககிட்ட போய் அவருக்கு அவங்க தலைமையில் போய் நாங்கள் போய் என்ன மக்கள் பிரச்சனை எப்படி பேசுவது? பேசுனதுனால என்ன தீர்வு கிடைக்கும்? மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? மேலும் மேலும் ஊழல் தான் இங்கே நடக்கும். இந்த ஊழலை கண்டுபிடிக்கணும். இந்த ஊழல் நடக்கவே கூடாது. ஏன்னா இது இப்போ தமிழகத்தில் பல்வேறு மாநகராட்சி, பல்வேறு நகர சபையில் முறைகேடாக ஈடுபட்ட தலைவர்கள்லாம் ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க. அது போய் புதிதாக தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் புதியதில்லை. தமிழகத்தில் எத்தனையோ இடங்களில் திமுக தான், திமுகவுடைய தலைவர்கள் இன்னைக்கு வந்து அவங்க தவறான முறையில் நடந்தாங்கன்னு சொல்லி அவங்களுடைய மாமன்ற அவங்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளே அவருக்கு மீது நம்பிக்கை கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மாற்றியிருக்காங்க. அந்த நிலையை இங்கே வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் யாரையும் நாங்கள் பழி வாங்கணும் அப்படின்றக்காகலாம் இல்லை. அவருக்கு பதில் மாற்றாக ஏன் அண்ணா திமுகவில் எத்தனையோ மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் சமூகத்தை சார்ந்தவர்களே இருக்கிறாங்க, அவங்கள கொண்டுட்டு வரலாம். யாரோ ஒருத்தர் ஒரு இதை கொண்டு வந்தால் தானே அதுக்கு விடிவு கிடைக்கும், மதுரை மக்களுக்கும் அதுக்குனுடைய இது கிடைக்கும். அதன் அடிப்படையில் தான், வேற ஒன்றும் இதாக இல்லை. இதுவரைக்கும் கலந்து கொண்டு தான் இருந்தாங்க. இப்போ குற்றம் சாட்டு நிரூபிக்கப்பட்ட மாதிரி முப்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. அவங்க இருபத்தெட்டு கோடியே இருபத்தோரு லட்ச ரூபா அவங்க காமிக்கிறாங்க. ஆனால் நேற்று வரைக்கும் பார்க்கல, அதுக்கு முதல்ல வரைக்கும் நிச்சயமாக அது இன்னும் கூடும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை அந்த இதில் போய் இந்த முறையீடுக்கு காரணமாக இருக்கிறவங்க தலைமையில் நடக்கிற கூட்டத்தில் கலந்து கொள்ள என்ன
இல்ல சார், பிரச்சனையை பேசணும்னா யார்ட்டா சொல்லணும்ல.
யார்கிட்ட சொல்றது?
அப்ப கவுன்சிலர் கமிஷனர் சொல்லுவீங்களா?
ஏங்க, மக்கள் பிரச்சனை கவுன்சிலர்கிட்ட தான்,
மக்கள் பிரச்சனை கமிஷனர்
ஆணையாளர்கிட்ட தான் முறையிடணும்.
ஆ அதான் கேட்குறேன்.
ஆணையாளர்கிட்ட முறையிடுறத இது என்னங்க நாட்டுக்கு என்னங்க ஒரு வினோதமானது இல்லையா? ஏன்னா கணவர் குற்றம் சாட்டப்பட்டான்னு கைது பண்ணப்ப அந்த மேயரே தொடர்றது இது என்னங்க? அது சரியான நீதிக்கு புறம்பானது.
சரி சார், இப்போ இப்போ நீங்கள் அதிமுக தான் வந்து கோர்ட்டு கொண்டு போய் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தது.
ஆமாம்,
அதே மாதிரி மேயரும் வந்து பதவி வகி வகிக்க கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போடலாமே, நியமன பதவி தானே.
நாங்கள் கோர்ட்டில் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இதே முறையாக நடவடிக்கை எடுத்துனா அது ஏங்க மேயரை வந்து மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டாலே அதானே அர்த்தம். மே பொன்வசந்த் என்ன பதவியில் இருந்தார்? அவர் பெரிய பதவியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் எப்படி தனிப்பட்ட முறையில் அவர் வந்து உத ஊழலுக்கு துணை போய் இருக்க முடியும்?
இல்லை
ரெண்டாவது, இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, இவ்வளோ பகுதியில் நடந்திருக்கு, கண்டுபிடிச்சிருக்காங்க, பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் இந்த மாமன்ற குழுவுக்கு தலைமையேற்றிருக்கிறவர் தலைமையில் அது நடந்தால் என்ன மக்களுக்கு என்ன இது என்ன அவங்க கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் எந்த ஒரு பணியும் அதில் முறையீடு நடக்கத்தான் செய்யும்.
இல்லை
சார், இப்போ புறக்கணித்தாலும் மாமன்ற கூட்டம் நடந்ததுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் உங்களுக்கு?
இல்லை கோர்ட்டுக்கு
அதுக்கு அடுத்து இப்போ நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லிட்டோம். எங்கள் பொதுச் செயலாளர் வர பொதுச் செயலாளர் கேட்டு அடுத்த கூட்டத்தில் இருந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
சார், இப்ப
இல்லை சார், இப்போ கோர்ட்டுக்குள்ள போய் நீங்கள் அவங்களுக்கு ஸ்டே வாங்கலாமேன்ற நான் அவங்க அவங்க வந்து த தலைமையில் கூட்டம் நடக்கக்கூடாது அப்படின்றது ஒரு ஆர்டர் வாங்கலாமே.
அது எப்படி நீதி அரசர் என்ன, நாங்கள் நாங்கள் நேற்றே முறை ஏற்கனவே இதெல்லாம் பல முறை எங்களுடைய வழக்கறிஞர் முறையிட்டிருக்காங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. முறையாக விசாரணை தொடருது. தொடர்ந்த பிறகு தொடர்றதன் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க என்பதை பார்த்த பிறகு தான் நம்ம அவங்க சொ நாங்கள் வந்து இருக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய நோக்கம். அதை இதே எங்களுடைய கோரிக்கையாக நீதி அரசர்களுக்கு இதே ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோமே.
சார் இப்போ மேயர் கணவரோட முடிச்சுக்கிட்டீங்களா இல்ல இன்னும் இருக்குதுன்னு சொல்லி எதுவும் வலியுறுத்துறீங்களா?
இதில் யார் அதைத்தான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற உள்ளாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க பிரதிநிதிகள் தலைமையில் இயங்குகிற, அது பேரூராட்சியாக இருந்தாலும் நகரசபையாக இருந்தாலும் ஒன்றியமாக இருந்தாலும் ஒன்றிய சேர்மன் ஒன்றிய நிர்வாகிகள் இது அமைப்பாக இருந்தாலும் அத்தனையிலும் இன்னைக்கு வீட்டு வரி இந்த கட்டட வரி உயர் வரி உயர்வுக்கு பிறகு நடந்திருக்க முறைகேடுகளை கண்டறிய ஒரு குழு அமைக்கணும்னு நீதி அரசர் வழிகாட்டுதலே கொடுத்துருக்கார். இப்படி வழிகாட்டுதல் கொடுத்த பிறகு ஒரு ஒரு மேயர் நீ பதவியில் இருக்கிறது சரியா? நீங்களே சொல்லுங்க. வேடிக்கை வினோதம் இல்லையா? இது வேடிக்கையா வினோதமா? தமிழக மக்கள் தான் தீர்ப்பு சொல்லணும்.
இந்த தமிழக மக்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீர்ப்பு சொல்ல போகிறீங்க, அது வேற. அதுக்கு முன்பாக இந்த தீர்ப்பை, இது வந்து இவ்வளோ ஒரு பெரிய முறைகேடு, இது வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது அதிமுக. அது மதுரை மாநகராட்சியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள், அண்ணா திரா மதுரை மாநகர் மாவட்ட கழகம் இதை முன்னெடுத்து பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதல் மேல் இதை கொண்டு வந்திருக்கிறோம். நீதியரசர் சொன்ன பிறகு திமுக அதே மேயரைத்தான் வைத்து நடத்துவேன் என்றால் அந்த திமுகவுக்கு தான் கெட்ட பேர். ஏற்கனவே மக்கள் மத்தியில் கெட்ட பேர் இருக்கு, அது மேலும் அவங்க மேலே கெட்ட பேர் வரும் என்பதுதான் எங்களுடைய இது.
சார், இன்னும் வந்து விசாரணை குழு வந்து மேயர்கிட்ட எந்த விசாரணை பண்ணல. ஆனா நீங்க வந்து விசாரணை நேர்மையா நடக்குது, முறையா நடக்குதுன்னு சொல்றீங்க.
நான் சொல்லலைங்க, அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க, நீதியரசர் சொல்லியிருக்காரு.
ஆ. இல்ல, அது
ஏங்க நாங்கள் நீ முறையாக நடக்குதுன்னா எங்கள் ஆளுகளை கூப்பிட்டு விசாரிக்கணும், இது எங்கே நேர்மையாடுங்க. நான் ஒன்றாந்தேதி எங்கள் பொதுச் செயலாளர் வர்றாரு, அதுக்கான பணியை செய்கிறாங்க. அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு சும்மா அதில் போயினா அங்கே ஒன்றுமே இல்லை, ஓ இல்லையா நீங்கள் போங்க அப்படின்னா அதில் சம்மந்தப்பட்டிருக்கார், நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. அதில் ஒன்றுமே இல்லாதவங்களை கூப்பிட்டு இப்படி த்ரெட்டன் பண்ணும்போது மற்ற கட்சிக்காரவங்க பயப்படுவாங்கல்ல.
இல்ல சார், இப்ப நீங்க வந்து அவங்க பதவி விலகணும்னு தான் சொல்றீங்க. ஆனா விசாரணை குழுக்கு எந்த ஒரு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், ஆ, இது பண்ணணும் அப்படின்லாம் வந்து சொல்ல கடுமையா சொல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க, அவங்கள விசாரித்து முறையாக அதாவது அதை நான் என்ன சொல்கிறேன், கன்க்ளூஷன் கன்க்ளூஷன் தான். அவங்க வீட்டுக்காரர் தான் தவறு, இந்த அம்மாவும் கூப்பிட்டு விசாரிக்கணும், அதுதான் மறைமுகம். அது இவர் பதவியில் இருக்கும்போது பதவியில் இருந்துக்கிட்டு அவரை விசாரித்தா சரியாக வராது. பதவி விலகின பிறகு செஞ்சால் தான் சரியாக வரும். பதவி விலகணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், அமைச்சர்களும் திமுக காரங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்க முதல்வர் எப்படி நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு பாருங்க, சொந்த கட்சிக்காரன்னு பார்க்காம கைது நடவடிக்கை அளவுக்கு எடுத்திருக்காங்க, தப்பு யாரு பண்ணாலும் நாங்க சம அளவு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி மாறு தட்டி கொள்றாங்க.
மார்த்தட்டி கூறுவாங்க, ரிசல்ட் என்ன? மார்த்தட்டி நானே சொல்லிக்கலாம், நானே பெருமையாக சொல்லிக்கலாம். ரிசல்ட் என்ன? இதுவரைக்கும் மதுரை மாநகராட்சி வரலாற்றில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? நான் கேட்குறேன். முறை முறைகள் அதுக்கும் ஒரு சான்றாக அந்த அமைச்சர்களுக்கே நீங்கள் சொல்லுங்க, முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் இப்போவே கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நூறு வார்டுலையும் சீராய் ஒன்று இருக்கு. அப்போ எத்தனை கோடி ரூபாய் இம்முறைகேடு நடந்திருக்குது அப்படின்றது அது வரப்போகும்போது அவங்க எப்படி மாறுதட்டுறதுல என்ன சும்மா நான் சும்மா அதான் கம்பு சுற்றுற வேலை தான், சும்மா சொல்லிக்கலாம் நாங்கள். அவங்க மாறுதட்டுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. முறையாக இது நடவடிக்கை எடுக்கணும். இது மக்களுக்கான அந்த வரி முறைகேடுகளை கண்டுபிடித்து அந்த முறையை அந்த வரிகளை திரும்ப மக்கள் பணிக்கு செயல்படுத்தணும்.
அதிமுக
முதல்வர் பீகார்லாம் போயிட்டு வந்திருக்காரு, அந்த ராகுல் காந்தியோட ரேலி எல்லாம் அட்டன் பண்ணியிருக்காரு.
அதை பற்றியெல்லாம் இப்போ இதுக்கு அது அது அவர் கூட்டணி
அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழிநடத்துறதுல என்ன தவறு
இருக்கு அப்படின்னு எல்முருகன் பேசியிருக்காரு.
ஏங்க அது நாளைக்கு நான் பேசுகிறேன், நாளைக்கு அதுக்கு இப்போ கருத்து சொல்கிறேன். இன்றைக்கி இந்த கருத்து ஒட்டி ஏதாச்சும் பேசுகிறீங்களா? நாளைக்கு எங்கள் பொதுச் செயலாளருக்கு வருகை கொடுத்து பல்வேறு சம்பவம் இது நடத்துகிறோம், நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறோம். அங்கே வாங்க, அரசியல் கருத்துக்களை மற்றதை பேசுவோம். இதுக்கு முழுக்க முழுக்க இதுதான் முக்கியம். மதுரை மாநகராட்சியை இது நீங்கள் இதை விட்டுட்டீங்கன்னா அதை டாப்பை போட்டுருவீங்க, இதுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க.
இது எது போராட்டம்? நீங்கள் வந்து மேயர் வந்து ஒரு டைம் கொடுக்குறீங்க, அவங்க அது அடுத்த கவுன்சில் வரைக்கும் அவங்க நீக்கலை அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் எப்படி?
எங்கள் போராட்டம் தொடரும். அது இந்த ஒரு நிமிஷம் எங்களுடைய போராட்டம் தொடருங்க. இந்த மேயர் தொடர்ந்து இப்படித்தான் நாங்கள் செய்வோம்னு சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு மேலும் மேலும் கெட்ட பேர். மதுரையில் ஊழல் செஞ்ச மேயரை திமுக மாற்ற மாட்டேன்றது மக்கள் தான். மக்கள் நல்ல மக்கள் மேலும் இந்த அரசாங்கத்தின் மீதும் இந்த திமுக மீதும் அவங்க மீது கெட்ட பேர் தான் அவங்களுக்கு ஏற்படும், மேலும் கொதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லைண்ணே, விசாரணைக்கே நீங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க விசாரணை செய்யறதுக்கே. அதான் மேயர் பதவி விலகுக்கும் ஆர்ப்பாட்டம் இருக்குமா அப்படிங்கிறத எதிர்பார்க்கறோம்.
அதாங்க கட இப்போ நாங்கள் சொல்லிட்டோம். இவ்வளோ செஞ்ச பிறகு இன்னமும் அவங்க தான் பிடிவாதமாக நாங்கள் மேயரை வச்சுருப்போம்னா, ஏங்க இது கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு கேட்பாங்க. அவங்க தவறு செஞ்சாங்கன்றதுக்கு நமக்கு அழகான அவங்க வீட்டுக்காரரே காரணம். அவர் தான் நிழல் மேயராக இருந்து செயல்பட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் இதில் என்ன இது இருக்குது? ஒன்றுமே இல்லையே.
இல்ல, புதிய மேயரை தேர்வு செய்யறதுக்காக நே- அமைச்சர் நேரு தலைமையில் ஏதோ கூட்டங்கள்லாம் நடைபெற்றதா தகவல் இருக்குது.
அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. வேறு எதுவும் சொல்கிறீங்களா? வேறு இது குறித்து எதாவது கேளுங்க.
இல்ல, மாநகராட்சியில பணிகள்லாம் இப்ப விசாரணை எல்லாம் போயிட்டு இருக்கறதுனால பணிகள்லாம் கரெக்டா நடக்குதாண்ணா?
பணிகள் மெத்தனமாகத்தான் நடக்குதுங்க. ஏங்க இப்போ சுகாதார பணியாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. நான் ம பல்வேறு இடங்களில் பார்த்தா குப்பைகளும் கூலங்களும் அதிகமாக இருக்குது. ரொம்ப முறை ரொம்ப மதுரை மக்களே முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்குது. பாருங்கள், மதுரையில் எங்கள் நாற்பது ஆண்டுகள் நிறைந்து நிறையாத தெப்பக்குளத்தை நிறைச்சோம். இப்போ ஒரு தடுப்பணையை உடைச்சிருக்காங்க அந்த கான்ட்ராக்டர். அவர் பா பா இது கட்டுறதுக்கு, தூண் கட்டுறதுக்கு. திரும்ப அந்த தடுப்பணையை கட்டுறதுக்கு இந்த இது நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கலை. தண்ணி வே அந்த ஆற்றுல வர்ற தண்ணி அப்படியே போயிட்டு இருக்கு, வேஸ்ட்டாக போகுது. அங்கே வ தெப்ப குளத்தில் தண்ணி குறைஞ்சி போச்சு. இதே ஒரு முறைகேடு. இப்போ பாருங்க, இப்போ ஒரு சில வார்டுகளில் முல்லை பெரியார் அணையிலிருந்து வர்ற கூட்டு குடிநீர் திட்டம் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நானே சொல்கிறேன், என்னுடைய மேற்கு தொகுதியில் ஒரு வார்டில் மாடக்குளத்தில் அங்கே தண்ணி வழங்குறாங்க அந்த மக்களுக்கு. அந்த தண்ணி இளநீ தண்ணி மாதிரி இருக்கான். எப்படி இருக்குது?
இளநீ தண்ணி மாதிரி இருக்கான். நாங்கள் ஒரு ஆர்ஓ பிளான்ட் போட்டிருந்தேன். உண்மைங்க, நிதர்சனமான சொல்கிறேன், நான் ஜோக்காக சொல்ல. இளநீ தண்ணி மாதிரி இருக்கு. இது எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இன்னொரு ஆர்ஓ பிளான்ட் கொடுக்குறாரு? இந்த தண்ணியே அருமையாக இருக்குது, வீடுகளுக்கு கொடுக்குறாங்க, வீடுகளில் பிடிச்சிக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு தாய்மாரும் அவ்வளோ மகிழ்ச்சியில் இருக்காங்க. தவிர்த்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தலைவன் வருகிறார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் வருகிறார். அவரை இன்முகத்தோடு வரவேற்க மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு எக்ஸாம்பிள். ஆர்ஓ வாட்டரே தேவையில்லை மதுரையில் மாநகரில். அந்த முல்லை பெரியார் அணை கூட்டு குடிநீர் திட்டம் மட்டும் எல்லா வீட்டுக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த தண்ணி பிரச்சனையே தேவையில்லை, சுத்திகரிக்கின்ற நிலையே இல்லை. அவ்வளோ அற்புதமாக அந்த தண்ணி அவ்வளோ டேஸ்டாக இருக்கான். பார்த்துங்க,
சார், இப்ப அந்த மாநகராட்சி முறைகேட்டுல வந்து நீங்க வெறும் மேயர் இந்த ரவுண்ட்லயே சுத்துறீங்க. ஏன்னா மேயரே வந்து நான் இல்ல இல்ல மேயரே வந்து நான் அமைச்சர் பிடிஆரோட வழிகாட்டுதல்ல தான் செயல்படுறேன்னு அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க அவங்க பதவிக்கு வந்து.
அதிகாரியும் தான்.
அந்த அமைச்சர்கள் லெவல்ல இதுல தொடர்பு அப்படின்லாம் பேசாம இருக்கீங்க சார்.
இல்லைங்க, நான் பேசாமல் இல்லை. இதுக்கு துணையாக இருக்கிற அமைச்சர், இது பொதுவாக இது கேவலம். இந்த ரெண்டு அமைச்சரும் என்ன செய்கிறாங்க நான் கேட்குறேன். இந்த பொதுவாக இந்த அமைச்சர்கள் ஒருத்தர் ஒரு வணிக வரித்துறை அமைச்சர் புதுசாக வந்து மேற்கு தொகுதியில் வந்து டிஃபன் கேரியர் கொடுக்குறார். டிஃபன் கேரியர் முந்நூறுரூவாய் கொடுத்துட்டு இங்கே என்ன நடக்குது, ஊழல் எவ்வளோ தூரம் மோசமாக நடக்குது, இதை கண்டிக்கிறதுக்கு அவருக்கு நிர்வாகத்தில் அவருக்கு டைம் கிடைக்கல. மூர்த்திக்கு பிடிஆர் பழனிவேல்ராஜன் அப்படியே சைலண்ட் ஆயிட்டார். என்னைக்கு அவர் பதவி இறக்கணம் பண்ணாங்களோ அதுல இருந்து சைலண்டார். வர்ற தேர்தலில் நிற்பாரா நிற்கலான்னு தெரியல. அவர் எங்க போங்கடா, உங்களுக்கு தான் உங்கள் பொங்கச்சோறு வேணாம், அந்த பூசாரி தொழில் வேணான்ற மாதிரி அவர் இருக்கார். இந்த ரெண்டு அமைச்சரும் போய் இந்த இந்த மாதிரி அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதே அசிங்கமா இல்லையா? மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ பொதுவாக டிஃபன் கேரியர் வாங்கிட்டு போகிறோம், இவன்லாம் ஒரு அமைச்சர், இது ஒரு டிஃபன் கேரியர் கொடுத்துட்டாங்க, இங்கே நடக்குது பெருத்த ஊழல், இதை கண்டிக்கிற வகை இல்லை, இந்த அமைச்சர் என்ன செய்கிறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நாங்கள் தான் சொல்கிறோம், இந்த ரெண்டு அமைச்சரும் ஒன்றுக்குமே லாயக்கலாங்க, அவங்க சொந்த வேலையை தான் பார்க்குறாங்க. நாங்கள் பத்து ஆண்டுகள் அமைச்சராக இருக்கும்போது மதுரைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தோம். புரட்சி தலைவி அம்மாட்டம் கேட்டு, புரட்சி தமிழர் எடப்பாடியாரிடம் கேட்டு கொண்டு வந்ததன் அடிப்படையில் தான் இன்னைக்கு மதுரை மதுரையாக இருக்கு. மதுரை சுற்றி இப்போ உங்களுக்கு தெரியும், குடிமராமத்து பணி மூலமாக எல்லா நீர்நிலைகளும் ஆழப்படுத்தி கரையில் வலுப்படுத்துவதன் அடிப்படையில் மழைநீர் தேக்கப்பட்டதன் அடிப்படையில் நிலத்தடி நீர் கூடியிருக்கு. முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததன் அடிப்படையில் இன்னும் நாற்பது ஆண்டுகளுக்கு இங்கே மதுரையில் குடிநீர் பிரச்சனையே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் தங்குதடைன்னு வீட்டுக்குள்ளே தண்ணி பிடிச்சிக்கலாம்.
அப்படின்னு வரலாறை படிச்சிருக்கோம். வானலா இங்கே ஆஸ்பத்திரி பாருங்க, ராஜாஜி பொருத்துவம் பொது மருத்துவமனை. இன்னைக்கு தனியார் மதுரையில் இருக்க தனியார் மருத்துவமனை காட்டிலும் நம்ம அரசு மருத்துவமனை அவ்வளோ தூரம் சிறப்பாக கட்டட வசதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே மருத்துவ கருவிகள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பாலரங்கபுரத்தில் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவ மையம் கட்டி கொடுத்துருக்கோம் ஐம்பது கோடியில். கொடிசியா அரங்கத்தை போல மதுரை தமுக்கத்தில் மிகப்பெரிய ஒரு அரங்கம் கட்டி கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியாளர் துணை கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். ஒரு திட்டம் சொல்லுங்க, இந்த அமைச்சர்கள் ரெண்டு பேர் அடங்கி இருக்காங்களே, இந்த ரெண்டு அமைச்சர்களும், நான் அமைச்சரை சொல்ல இதான் நீ இதை கொண்டு போயிடுவீங்க, அப்புறம் மாநகராட்சி இது பண்ணிடுவீங்க. இந்த காலம் ரெண்டு அமைச்சர்களும் என்னங்க திட்டம் கொண்டு வந்தாங்க சொல்லிக்கலாம். நான் ரோடு போடுறது ரோடு போடுறது மத்திய மாநில அரசு கொடுக்குற நிதியில ரோடு போடுறாங்க. இவங்க என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க மதுரைக்கு? மெட்ரோ திட்டம் நாங்க வந்துச்சா? ஐடி பார்க்கு நாங்க கொண்டு வந்துச்சாங்களா? தொழிற் கேரியர்ன்றாங்க கொண்டு வந்தாங்களா? வரி முறைகேடு இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கு காரணம் இந்த அமைச்சர்கள் தாங்க. இவங்க ஒழுங்கா மா போய் மாநகராட்சி ஆய்வு பண்ணியிருந்தா இந்த முறைகேடுகள் இவ்வளவு தூரம் நடந்திருக்குமா? அமைச்சர் குற்றஞ்சாட்டுன்னு இதை விட மட்டும் போட்டுறாங்க. முதல்ல இதை இது பண்ணுங்க. அதுக்கு தான் நான் அங்கே மற்றதுக்கு போக மாட்டேன்னு நீங்களா தொடங்கி விட்டீங்களா தலைவா. ஆக இதுக்கு தான் நாளைக்கு பதில் சொல்றேன்னு சொன்னேன் நான்.
மாநகராட்சி மேயரை ஹைலைட் பண்ணுங்க.
இன்னைக்கு மதுரைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர், எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவர் மதுரைக்கு வர்றார். மக்கள் எழுச்சியாக வரவேற்க இருக்கிறாங்க.
அண்ணே, சூரியன் மேற்கே மறையாது, மேற்கே உதிக்கும் அப்படின்றார் அமைச்சர்.
அப்போ அவர் காலத்துல ஒதுக்கி அவர் எங்க எங்க போக போறார்? செவி ஸ்வீடன் போக போறாரா நார்வேக்கு போக போறாரான்னு தெரியல. அங்கதான் ஒரு வேளை இல்லை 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 அங்கதான் மேற்கு ஒதுக்கி அங்க நார்வே மூர்த்தி ஓரளவுக்கு ரொம்ப இதாயிட்டார், அங்க போயிடுவாருன்னு நினைக்கிறேன். குடி மாத்தி போயிடுவாரா என்னன்னு தெரியல. அவர் சொல்லுவதெல்லாம் சும்மா இதுங்க, இதெல்லாம் இந்த ஆறு மாசத்துக்கு தான். அப்புறம் அவர் எங்க இருக்காருன்னே தெரியாதுல்ல. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது என்ன
ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கம் வலிமை பெறுறதுக்கு அதிமுக துணை போகுது, இதெல்லாம் சரியா அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அதான் நாளைக்கு
அதான் நாளைக்கு சொல்றேன்.
நாளைக்கு அரசியல்.
தம்பி சகோதர திருமாவளவன் தான் பாதை மாறி எங்கேயோ போயிட்டாரு. கா திசை தெரியாத காட்டுக்குள்ள போயிட்டாரு. காட்டுக்குள்ள போயிட்டு இப்போ புலம்புற எது என்னமோ சொல்றாரு. அதுக்கு அவருக்கு வந்து சகோதரருக்கு வந்து பதில் சொல்வது சரியா இருக்காது.
அதிமுக கொள்கையிலிருந்து என்றைக்கும் வலுவாது என்பது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதிமுக எடுத்த கொள்கையில் மாறாது. எங்களுக்கென்று கொள்கை இருக்குது. எங்களுடைய கொள்கை பிரகாரம் தான் எங்கள் புரட்சி தமிழர் நடந்தார், புரட்சி தலைவர் நடந்தார், புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க, இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடக்கிறார். யாருடைய கொள்கையும் பின்பற்ற யாரும் எங்களுக்கு எஜமானம் இல்லை, நாங்கள் யாருக்கும் அடிமையும் இல்லை, நாங்களும் யாருக்கும் எஜமானம் இல்லை, யாருக்கும் அடிமை இல்லை. அதை புரிஞ்சுக்குங்க. சரி, வணக்கம். நீங்கள் அப்போ நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிட்டு இதை மா மாத்துறாங்க அப்பா.
இபிஎஸ் வருகை எந்த மாதிரி எதிர்பார்க்கலாம் உங்க சைடுல? அண்ணே, இப்ப நீங்க நாளே.
அப்பா மாநகராட்சி தான் முக்கியம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.